ஏனென்று சொன்னால், ஒரு சங்கம் 50 ஆண்டை கடந்து 50வது பொன்விழாவை நடத்துதுன்னா, இது கடந்து வந்த பாதை, இது ஊழியர்கள் மீது வைத்திருக்க பற்று, இந்த தொடர்ந்து உரிமைகளை பெற்றுக் கொடுத்த பாங்கு, அது போராட்டத்தின் வழியாக இப்படி பல நிகழ்வுதான் நம்மளை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் என்பது ஒரு புறம் இருந்தாலும், இந்த கோரிக்கைகளுக்கெல்லாம் எதிர்காலம் நம்முடைய போராட்ட நடவடிக்கையாக தான் இருக்கும். அதில் யாரும் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக அதை நோக்கி செல்வோம் என்று சொல்லிவிட்டு, அதனால் முதல் கட்டமாக தோழர்களே, இன்னைக்கு ஒரு முப்பெரும் விழாவாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலை வட்டத்தில் ஏற்பாடு பண்ணி அந்த நிகழ்ச்சியிலே சங்க கொடியேற்று விழா, கல்வெட்டு திறப்பு விழா, குற்றுவிளக்கு ஏற்றி இப்படி பல்வேறு அமர்வுகளை எல்லாம் முதல் அமர்வாக நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த முதல் அமர்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த வட்டத்தினுடைய பொறுப்பாளர் அருமைத்தோழர் கோபி, குழந்தைவேலு, பிரபாகரன், சேகர், மணிமொழி, சக்திவேல், முருகேசன் உள்ளிட்ட தோழர்களுக்கும், அதைத் தொடர்ந்து மகளிர் அணி நிர்வாகிகள் என்று சொல்லி செல்வராணி, சங்கீதா, சரிதா, எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த உணவு விஷயங்கள் உட்பட கையில் எடுத்துக்கொண்டு அந்த சகோதரி மும்தாஜ் பி மாவட்ட பொருளாளர் அந்த கடுமையான வேலைகள் இருந்து இப்போதாங்க எனக்கு நேரமே கிடைச்சதுன்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களே, சகோதரிகளே, அதை தொடர்ந்து இரண்டாவது அமர்வாக மாவட்ட செயற்குழு கூட்டம். அந்த மாவட்ட செயற்குழு கூட்டத்திலே பொறுப்பு வகித்துக் கொண்டு செயல்பற்றக்கூடிய அருமை தோழர் செம்மலை ரவிச்சந்திரன், ராமசாமி, வெங்கடேசன், சிற்றால் வெங்கடேசன், வீரமுத்து, கனகா, ஆறுமுகம், வில்லியம், சாந்தகுமார் உள்ளிட்ட தோழர்களே, அதைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று எனக்கு பின்பு பல்வேறு சங்கத்தினுடைய நிகழ்வுகள் எல்லாம் எனக்கு முன்பு பேசியிருக்கக்கூடிய நம்ம சங்கத்தின் கல்வெட்டை திறந்து வைத்து வாழ்த்தி பேசக்கூடிய அருமை தோழர் மாநில பொதுச்செயலர் அருமை தோழர் ரவி அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் மாநில துணைத் தலைவர் அருமை தோழர் லட்சுமணன் அவர்களே, ஏதாவது கூட்டம் நடத்தினாலும் என்ன சிறப்புகள் அது நடந்தாலும் சங்கத்தினுடைய வரவு செலவு என்பது ஒரு முக்கியமான விஷயம். நிதி இருந்தால்தான், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அப்ப நிதி இருந்தால்தான் நாம் எவ்வளவு தூரம் பயணிக்க முடியும் என்பதை சொல்லி உங்களிடத்திலே அந்த சந்தாவை கூட முழுமையாக செலுத்துங்கள் என்று பேசியிருக்கக்கூடிய என்னுடைய சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் அருமை தம்பி ராஜேஷ் மேனன் அவர்களே, மாநில திருவண்ணாமலை மாவட்டத்திலே அவர் தொடர்ந்து பயணித்திருந்தாலும் கூட இன்னைக்கு சங்கத்தினுடைய மாநில அமைப்பு செயலர் இருக்கக்கூடிய அருமை தோழர் பேசியிருக்கக்கூடிய பெருமாள் அவர்களே, இந்த மாவட்டத்தில் எனக்கு தெரிந்து ஒரு மாவட்ட பொறுப்பாளராக இருந்து அதன் பிறகு ஓய்வு பெற்ற பிறகு நிறைய பேர் தன் வேலை உண்டு குடும்பம் உண்டு என்று சென்றுவிட்ட சூழ்நிலையில இந்த இயக்கத்தின் மீது பற்று வைத்து உடல்நலை பாதித்து ஆப்ரேஷன் பண்ணி கூட ராத்திரி வரைக்கும் அவர் நாங்கள் வீட்டில் புறப்பட்டதுலேருந்து நான் கள்ளக்குறிச்சி வந்து இறங்குற வரைக்கும் எத்தனை முறை எனக்கு ஃபோன் பண்ணியிருப்பானே தெரியாது. அப்படி பண்ணிடுவார். அப்படிப்பட்ட தோழர், அருமை தோழர் பாலுசாமி, முன்னாள் மாநில துணைத் தலைவர் பாலுசாமி அவர்களே, இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய அருமை சகோதரிகள் பவானி, கங்கா பவானி, நம்ம யாரு தானிலட்சுமி, தானியலட்சுமி, மகேஸ்வரி உள்ளிட்ட தோழர்களே, இந்த மக்கள் இது மகளிர் தின கூட்டம் என்று சொல்லுகிற போது இன்னைக்கு பெரும்பகுதி தோழர்களெல்லாம் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களே, சகோதரர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை மாநில சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ரெண்டு அமர்வாக பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். ஒன்று சங்கத்தினுடைய நிகழ்வு. இதுக்கு விளக்கம் இனிமேலுக்கு சொல்வதற்கு இல்லை, பொதுச் செயலாளர் அந்த அவ்வளவு தெளிவாக சொல்லியிருப்பார். ஏனென்று சொன்னால் நம்ம போராட்டத்துக்கு பயந்து போற அமைப்பு நாம் இல்லை. ஆனால் யாரு ஆட்சிக்கு வந்தாலும் யாருமே தன விரும்பி கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்ததாக வரலாறு இல்லை. ஆனால் இதுவரை நாம் பெற்றிருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் போராட்டத்தின் மூலமாக தான் பெற்றிருக்கிறோம் என்பதை கடந்த 3 கட்ட போராட்டம் நமக்கு சாட்சியமாக இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு ஏன் கொஞ்சம் தயக்கம் என்று நீங்களாம் நினைக்கிற மாதிரி இருக்கு. நம்ம தம்பி இவரு கூட கேள்வி கேட்டார், பாலா தானே கேட்டார், பாலசு அவருடைய ஆதங்கம் ஒண்ணு ஏதாவது என்ன தெரியுங்களா, இந்த மாவட்டம் நான் அதாவது ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டமாக இருந்த மாவட்டம். நான் உங்க மாவட்டத்திலே பயணித்தவன், நீங்க என் மாவட்டத்துல பயணித்தா. அதன் பிறகு அது விழுப்புரம் கடலூர்னு ரெண்டா பிரிஞ்சு, அதன் பிறகு விழுப்புரம் கள்ளக்குறிச்சி என்று இன்னைக்கு மூணா பிரிஞ்சு, இன்னைக்கு 3 மாவட்டங்களாக நாம் இருந்தாலும் கூட ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரே மாவட்டமாக பயணித்த அந்த அடிப்படையில் இந்த சங்கம் வருவாய் கிராம ஊழியர் சங்கம் 90 93 ஆண்டுகள்ல இந்த கள்ளக்குறிச்சியில தான் இருந்துச்சு, உளுந்தூர்பேட்டையில தான் இருந்துச்சு, அதை விட்டா சங்கராபுரம் தான் இருந்துச்சு. கடலூர் மாவட்டத்துல ஒரு வட்டத்துல கூட இல்லை. அப்ப வீரியமான தோழர்கள் எல்லாம் இந்த மாவட்டத்துல தான் அன்னைக்கு பயணித்திருக்கார்கள் என்பதை நான் நிச்சயமாக உணர்ந்தேன். ஏனென்று சொன்னால் அதன் பிறகு 93 92 ஆண்டுகள்ல முதல்ல அந்த காலகட்டத்தில் தான் அவரை வந்து சந்திச்சு அந்த அந்த மாவட்டம் முழுக்க அந்த அமைப்பை உருவாக்குவதற்கு அவரும் நானும் இணைந்து பல்வேறு விஷயங்கள்ல நம்ம பயணித்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பெற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு கோரிக்கைகளும் வீரம் செறிந்த போராட்டம். 23 நாள் 180 நாள் அவங்க சொன்னாங்க பாருங்க, 180 நாள் ஊதியத்தை இழந்திருக்கிறோம். 23 நாட்கள் மத்திய சிறைகளை அடைப்பட்டு கடந்திருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக 35 பேரை அந்த போராட்ட காலத்திலே நாம் பலி கொடுத்திருக்கிறோம். அந்த குடும்பங்கள் எல்லாம் இன்னைக்கு அந்த சுகங்களை அனுபவிக்கவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு நாம் வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் அது ஒரு கடந்த 30 ஆண்டு காலமாக ஒரு தீராத ஒரு கோரிக்கையாக நம்மிடம் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் ஆட்சியாளர் வருகிறார்கள், அவரிடத்திலே நாம் தொடர்ந்து பயணிக்கிறோம். ஒரு ஒரு ஆட்சி காலத்திலும் போராடி இருக்கிறோம். ஆனால் இன்று சற்று கொஞ்சம் போராட்டத்தினுடைய வலிமை என்பது கொஞ்சம் குறைந்திருக்கிறது. அதை நாம் ஒத்துக்கொண்டு ஆக வேண்டும். ஏதோ இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டும் போட்டு புள்ளி பார்க்க முடியாது. நாங்கள் ஏன் இதுல கொஞ்சம் தயங்குறோம்? தயக்கம் இல்லை, இன்னும் சரியான ஒரு இந்த போர்ஸோடு போகணும்னு காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கான நேரம் கனியும். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு நீதிமன்றம் கூட நம்முடைய போராட்ட நடவடிக்கையிலே தலையிடுற போது அது ஏதோ இந்த தோழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடக்கூடாது. போராட்டத்தை அறிவிப்பது ஈஸி, அவர்களை பாதுகாப்போடு திரும்பி அந்த இருக்கையிலே அமர வைப்பது என்பது அது எவ்வளவு பெரிய நெருக்கடியான விஷயம் என்பதை கடந்த 3 கண்ட போராட்டம் நமக்கு அனுபவத்தை பாடமாக சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அதனால தோழர்களே, இந்த சங்கம் ஒருபொழுதும் புறம் காட்டு ஓடுற அமைப்பு அல்ல. இந்த உரிமைகளை மீட்டெடுக்காமல் கோரிக்கைகளை பெறாமல் ஒருபோதும் இந்த இயக்கம் ஓயாது, உறங்காது. ஆனால் அதுக்கான சூழலை பார்த்து கொண்டிருக்கிறோம். திடுபுடுன்னு போய் இன்னைக்கு சென்னையிலே ஒரு போராட்டம் நடத்தி அதன் மூலியமா எந்த பயனும் இல்லை என்பதெல்லாம் உணர்ந்திருக்கிறோம். பல சங்கங்கள் போனாங்க. ஏனென்று சொன்னால் இன்னைக்கு வந்து குறைச்சி மதிப்பிடலை. இந்த இடத்துல பேசுவதில் நிறைய சங்கடம் உண்டு. என்று சொன்னால் அதான் ஏன் விஷயம் தானா, இது அவங்களுக்கும் சங்கடம், நமக்கும் சங்கடம். கொடியேற்றி மட்டும் வைத்து விட்டு வேற எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சியிலே இடத்துல போட்டிருந்தால் இந்த கூட்டத்தினுடைய நிகழ்வு வேற. ஆனால் இதையெல்லாம் நம்ம ரிசீவ் பண்ணி பேச வேண்டிய இடத்துல இருக்கோம். ஏன்னா ஒரு சங்கத்தினுடைய மாநில பொறுப்பாளர்கள் ஒரு கட்டுப்பாடை மீறி சில விஷயங்கள் பேசக்கூடாது. ஏனென்றால் யாராவது மற்றவங்க பேசிடலாம், நம்ம பேசக்கூடாது. அதனால தோழர்களை, இந்த அரசாங்கத்தை பொறுத்த மட்டில் உள்ளபடியாக அரசூழியர் ஆசிரியர் மீது இந்த அரசாங்கம் வைத்திருக்கிற அந்த காழ்ப்புணர்வு என்பது உள்ளபடியா அது சரியான நடவடிக்கை இல்லை என்பதை இந்த இங்க நடக்கிற கூட்டம் மூலமாக சொல்றேன். இவர் ஒரு விஷயத்தை நான் சொல்ல கடமைப்பட்டுகிறேன். 2003 அரசு ஊழியர் ஆசிரியர் போராட்டம். அந்த போராட்டத்திலே ஒரே ஒரு உத்தரவுல 1,76,000 பேரை வீட்டுக்கு அனுப்புனாங்க. அன்னைக்கு இருந்த முன்னாள் முதல்வர் அம்மையார் அவர்கள்.
எஸ்மா டெஸ்மா சட்டம். அப்போ அந்த 1.75 லட்சம் பேர் வீட்டுக்கு போன பிறகு, அதுக்கு முன்பு இவங்க எப்படி ஆட்சியில இருந்தாங்கன்னா, தன்னந்தனியாக யாரோடும் கூட்டணி இல்லாமல் தன்னந்தனியாக நின்று ஒரு பாராளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியும் கைப்பற்றி வைத்திருந்தார்கள். போராட்டத்துக்கு பிறகு நடந்த நிகழ்வு. அப்பதான் நாமெல்லாம் அரசு ஊழியர் சங்கத்தோடு இருக்கிறோம். ஒரு புஸ்தகம் வெளியிட்டார்கள், பணி முடிப்போம் பகை முடிப்போம் என்று சொல்லி ஒரு புஸ்தகத்தை. அது வரைக்கும் அரசு ஊழியர் ஆசிரியர் ஓட்டு போடல, அது வரைக்கும் ஓட்டு போடல. ஆசிரியர் கூட என்ன பண்ணுவாரு, பேக்கா தூக்கிக்கிட்டு எலெக்ஷன் டியூட்டி போட்டுருவாங்க. ஊட்டாமாவை கூப்பிட்டு நீங்க அங்க ஓட்டு போடுற பூத்துக்கெல்லாம் போவானா, சண்டை நடக்கும், சச்சரவு நடக்கும், நான் மட்டும் என் டியூட்டியை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு இருந்த காலத்தை மாத்தி 2003 அரசு ஊழியர் ஆசிரியர் போராட்டத்துக்கு பிறகுதான் தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த அரசு ஊழியர் ஆசிரியர் குடும்பங்கள் ஓட்டு போடுறதுக்கு வந்தாங்க. அந்த ஓட்டு போட்டுதான் வரலாற்றை மாற்றி எழுதியது. இவருக்கு இப்ப இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு தெரியும், அவருடைய அப்பாவுக்கும் தெரியும். ஏன் என்று சொன்னால் அந்த எஸ்மா டெஸ்மா சட்டத்துல முன்னாள் முதல்வராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் ஒருத்தவர் அந்த எஸ்மா சட்டத்துல பயணிக்கப்பட்டவர். அப்படிப்பட்ட சூழ்நிலை அதெல்லாம் மிஞ்சி இன்னைக்கு வந்திருக்கிறோம். இது அவருக்கு ஆபத்தானது. இன்னமும் இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். எடுத்தம் கவுத்தோம் என்று பேசுவதில்லை. காலம் கழிந்தவில்லை. கண்டிப்பாக இந்த நியாயமா எங்களுடைய கோரிக்கை பழைய முறையிலான ஓய்வூதியம் 2003க்கும் பிறகு பணிக்கு வந்தது எங்களுடைய குற்றமா? இப்படி ஒரு அரசு ஊழியரா 20-25 ஆண்டு காலம் பணி செய்துவிட்டு, மக்கள் பணி செய்துவிட்டு கௌரவமாக வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஓய்வூதியம் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்து நம்முடைய முன்னோர்கள் பெற்றுக் கொடுத்த உரிமை இது. அதை இன்னைக்கு பலவிதமா 3 ஓய்வூதியமா பிரிச்சு அப்படி கொடுக்கலாமா, இப்படி கொடுக்கலாமா, இல்ல குழு போடலாமா என்றெல்லாம் இந்த ஊழியர்களை ஏமாற்ற நினைப்பது அது இந்த அரசுக்கு அழகில்லை என்றுதான் நாம் ஒற்ற வரையில சொல்ல முடியும். அதனால இதையெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். காலம் கனியவில்லை. ஏனென்று சொன்னால் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்க ஒட்டுமொத்த அரசு ஊழியர் ஆசிரியர்களும் மனம் குமரலோடு இருக்கிறார்கள். பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க. பட்ஜெட் தாக்கல் பண்றதுக்கு முதல் நாள் இந்த ஜாக்டோஜியோ தலைவர்களை அழைத்து மாண்புமிகு தமிழக முதல்வர் பேசுறார். அப்ப கூட என்ன பேசினார் என்று தெரியல. வெளியில வந்த எல்லா தலைவர்களும் பேட்டி கொடுத்தார்கள். ஒரு மனநிறைவோடு இருக்கு, இந்த பட்ஜெட்ல கண்டிப்பாக ஏதாவது சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம் என்றெல்லாம் எல்லா தலைவர்களும் பேட்டி கொடுத்தார்கள். நம்மளும் சரி, எப்படியாவது ஒரு விஷயங்கள் நடக்காதா, எப்படியாவது நம்முடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறாதா என்ற ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களோடு இருந்தோம். ஆனால் இன்னொரு விஷயம் பாருங்களேன், கடந்த அரசாங்கத்தையும் இந்த ஒரு கூட்டத்திலே சொன்னார். என்ன சொன்னாரு? இன்னைக்கு வந்து ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் HM 82,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான், அவன் சம்பளம் பத்தலன்னு போராடுறான் அப்படின்னு சொன்னார். அதனுடைய விளைவு 2021 விஷயம் தெரிந்தது. என்ன, இந்த 81,000 ரூபாய் இவங்க வந்து கொடுத்தல, இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேல அவருடைய ஊதிய உயர்வால் வந்தது. அது தெரியல. சம்பளம் பற்றவில்லை என்று யாரும் போராடல. நீங்க அந்த விஷயத்தை பார்க்கணும். இன்னைக்கு நாம கூட சம்பளம் பத்தலைன்னு சொல்லி போராடல. வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் கொடுத்தனா நான் வாங்கிட்டு இருக்கிற கருணை அடிப்படை வாரிசுக்கு வேலை என்னை விட்டு போகாது. போனஸ் எல்லாருக்கும் கொடுக்கிற மாதிரி 1000 ரூபாய் கொடுக்கிற மாவட்ட ஆட்சியரையும் என்னையும் அங்கதான் ஒன்னா சேர்க்கிறாரு. இப்ப அவருக்கும் இல்லைங்கிற நிலைமை. இப்படி அதே மாதிரி சிபிஎஸ் 2003க்கும் பிறகு வந்த ஒட்டுமொத்த அரசு ஊழியருக்கும் சிபிஎஸ் திட்டத்துல உனக்கு வந்து ஓய்வூதியம் வந்து பிடித்தம் செய்யணும்னு சொல்றத, ஆனா சிறப்பு காலமுறை ஊதியங்கிறதுனால இல்லைன்னு சொல்ற. இதுக்கு கூட மாற்று வழியை நம்ம யோசித்தோம். நம்ம சங்கம் சாதாரணமான ஆட்களே இல்லை நாங்கெல்லாம். இதுக்கு கூட மாற்று யோசித்தோம். போற போதெல்லாம் நிதி பற்றாக்குறையா இருக்கு அரசாங்கம் சொல்றது. எப்படி நிதி பற்றாக்குறையா இருக்கு, நிதி பத்தல, இல்லாட்டா உங்க கோரிக்கை நிறைவேற்றி கொடுப்பேன் என்றெல்லாம் அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் அமைச்சர்களும் சொல்லுகிற போது நாங்க நிதியே இல்லாத கோரிக்கை வைக்கிறோம்னு சொன்னோம். என்ன நீங்க ஒண்ணும் வேணாம், இன்னைக்கு எங்களை எந்த ஊதியத்துல வைத்திருக்கிறீர்களோ அதே ஊதியத்தில் எங்களை அந்த டி பிரிவு அரசு ஊழியர் பட்டியல்ல அதுல கொண்டு வை. அப்ப இதை காட்டி வேற என்ன கணக்கு போட முடியும்? ஆனா அவர்கள் என்ன கணக்கு போடுறார்கள், இவங்களுக்கெல்லாம் வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் கொடுத்தா ஒரு 150 கோடி ரூபாய். இதெல்லாம் மறந்துட்டு நம்ம எல்லாம் ஒரே சமூகம். சமூகம் என்றால் கிராம உதவியாளர் சமூகம். நம்ம வந்து ஒரு இலக்கை நோக்கி போகிறோம். நமக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் தூக்கி எட்ட வைத்து விட்டு, நீங்க இன்னும் கூட நான் நிறைய கூட்டங்களை சொல்லுவேன், உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை வீட்டுல இருக்கிற வீட்டுக்கார்ட்ட சொல்ல முடியாது, தாய் தந்தைகிட்ட சொல்ல முடியாது. ஆனால் நீங்க யார்கிட்ட சொல்லணும்? இந்த சங்கத்தினுடைய தலைவர்கிட்ட சொல்லுங்க. அவங்க தான் உங்களுக்கு பாதுகாப்பா உங்களுடைய பிரச்சனைகளை மீட்டெடுக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறோம். அதனால அதனுடைய அந்த வழியை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். அதே மாதிரி நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த உண்ணாவிரத போராட்டம், ஏனென்று சொன்னால் எவ்வளவுதான் நம்ம வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் கருணை அடிப்படையில் வாரிசுக்கு வேலை என்று கோரிக்கை வைத்தாலும் ஒரு பொது சங்கங்களால் தான் பழைய முறையிலான ஓய்வூதியம் என்கிற அமைப்பு வைக்க முடியும். இந்தியாவில் பல மாநிலங்கள்ல வாய் பேசாத இருந்த மாநிலங்கள் கூட இன்னைக்கு பழைய முறையிலான ஓய்வூதியத்தை கொடுத்திருக்கிற பொழுது அறிக்கையிலே, தேர்தல் அறிக்கையிலே சொல்லிவிட்டு எப்படி இன்னைக்கு அதை கொடுப்பதற்கு மனமில்லாமல் இருக்கிற நிகழ்வு இருக்கிறதுனா அது வந்து சரியான போக்கல்ல, இது சரியான நடவடிக்கை இல்லை என்பதை இங்க நடக்கிற அந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த சொல்வதோடு இதையெல்லாம் நீங்கள் சரி செய்து கொண்டு வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் உங்களுடைய எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றி கொடுங்கள். அப்பதான் நீங்க சொன்னதை செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் என்கிற பேரை இந்த அரசு பெறும் அப்படி என்று சொல்லி இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் வாய்ப்பளித்த, ஏன்னா நேரம் இல்லை, வாய்ப்பு இவங்க வேற எல்லாம் உள்ள சாப்பாட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு தட்டா முட்டான்னு சத்தம் போட்ட உடனே நாமளும் டிரைவ் ஆகுது. அதனால எதுவும் இன்னும் அடுத்த விஷயம் என்னன்னா, மகளிர் தினம் கேக் வெட்ட வேண்டியது இருக்கு. இன்னும் இந்த மாவட்டம் உள்ளபடியா அருமை. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தோழர் ரெண்டு பேரும் விட்டேன். உள்ளபடியா நம்ம அருமை தோழர் சித்தால் வெங்கடேசன், இன்னொருத்தர் அவர் பேர் என்ன? பாண்டியன். இவரெல்லாம் இந்த இயக்கத்தின் மீது அவ்வளவு பற்று வைத்த தோழர்கள். அவர் ஒரு ப்ரொமோஷன் மேல வந்து அவர் இருந்த இடத்துக்கு அருமை தோழர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பிரபு அவர்களை மாவட்ட செயற்குழு உறுப்பினராக மாநில செயற்குழு உறுப்பினராக இந்த கூட்டம் ஏகமனதாக அறிவிக்கிறது. நீங்கள் வந்து எதிர்காலத்தில் எல்லாரும் இணைந்து எதிர்கால நடவடிக்கைகளை திட்டமிடுவதற்கு நம்மளுடைய மாநில செயற்குழு அடுத்த மாதம் 5ஆம் தேதி வேலூரில் நடக்க இருக்கிறது. அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் நம்முடைய இயக்கத்தை கொண்டு போகணும். எந்த மாதிரியான போராட்ட நடவடிக்கை.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று, வருவாய் கிராம ஊழியர்களின்,
வருவாய் கிராம ஊழியர்களின் நியாயமான கோரிக்கை, வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
நியாயமான கோரிக்கை, வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம், வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம், உரிமை மீட்கும் போராட்டத்தில்,
உரிமை மீட்கும் போராட்டத்தில் இன்னும் இருந்த
இன்னும் எந்த தோழர்களே, தோழர்களே, வீரர்களே,
தோழர்களே, வீரர்களே, வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், நீங்கள் காட்டிய பாதையிலே,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். நீங்கள் காட்டிய பாதையிலே,
போராட்ட பாதையிலே,
போராட்ட பாதையிலே,
சங்க கொடியை உயர்த்தி பிடித்து,
சங்க கொடியை உயர்த்தி பிடித்து, நாங்கள் வருவோம் தோழர்களே.
நாங்களும் வருவோம் தோழர்களே, வீண் போகாது, வீண் போகாது,
வீண் போகாது, வீண் போகாது.
உங்கள் தியாகம் வீண் போகாது, ஒன்றுபட்ட எங்களுக்கு, ஜாதி இல்லை, மதம் இல்லை,
உங்கள் தியாகம் வீண் போகாது. ஒன்றுபட்ட எங்களுக்கு, ஜாதி இல்லை, மதம் இல்லை, கொள்கை உண்டு, கோஷம் உண்டு, கோரிக்கைகள் நிறைய உண்டு, கோரிக்கைகள் வெற்றி பெற, கோடி கைகள் போராடும், லட்சியங்கள் நிறைவேற, லட்சம் கைகள் போராடும்.
கொள்கை உண்டு, கோஷம் உண்டு, கோரிக்கைகள் நிறைய உண்டு, கோரிக்கைகள் வெற்றி பெற, கோடி கைகள் போராடும், லட்சியங்கள் நிறைவேற, லட்சம் கைகள் போராடும், அநீதி கண்டு வெகுண்டெழுந்து, ஆர்ப்பரித்து போராடாமல்,
அநீதி கண்டு வெகுண்டெழுந்து, ஆர்ப்பரித்து போராடாமல், அநீதி களைய முடியாது.
அநீதி களைய முடியாது, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை இறுதி வெற்றி தமிழ்நாடு வருவாய் கிராம சங்கம்.
போராடுவோம், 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 வெற்றி பெறுவோம், போராடுவோம். நமதே. வாழ்க!
தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம். தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம். ஒற்றுமை, ஒற்றுமை, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்,